எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு முகநூலும் எக்ஸ்தலமும் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமெல்லாம் சில நாளை கையகப்படுத்தப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது அது குறித்து எங்களுடைய பாட்டாளி ஊடகப் பேரனுடைய ஒருங்கிணைப்பாளர் சோழன் குமார் எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் நன்றி தம்பி முரளிசங்கர் இருக்காரு நம்முடைய சமூக நீதி பேரவைய வழக்கறிஞர் பேரனுடைய தலைவர் அன்பு குறித்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் பூபதி இந்த மாவட்ட செயலாளர் ஆர்ம முகமென்றெல்லாம் என்னுடைய சென்னை மாவட்ட செயலாளர்லாம் அங்கே இருக்கிறாங்க இதை முதல்ல வெளியிட்டலாமா இப்போ இது குறித்து பிடிக்காது பிடிக்காது போது பிடிங்க சொல்லும் போது பிடிங்க அது குறித்து எங்களுடைய ஊடகப்பெற ஒருங்கிணைப்பாளர் சோனந்தகுமார் உணத்தில் பேசுவேன் அனைவருக்கும் வணக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய முகநூல் கணக்கு எக்ஸ் தளம் இன்ஸ்டாகிராம் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது இது மூணும் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தியவர்கள் ஐயாவுடைய இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தியவர்கள் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய குழுவினர் பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தன் என்கின்ற நபர் ஒருவர் அருள் ரத்னம் என்பவர் வினோபா பூபதி வழக்கறிஞர் பாலு இவர்கள்தான் இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தி வந்தனர் அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு பிறகு இது வந்து முடக்கப்பட்டிருக்கு எந்த விதமான செய்திகளும் இல்லை அதையும் நீங்களே பார்த்துக்கலாம் அதனுடைய கணக்குகளில் நீங்கள் பார்த்துக்கலாம் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தரப்பின் சார் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் சார்பாக நாலு ஏழு பாட்டாளி மக்களின் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இது சம்பந்தமாக டெப்டி ஸ்டூடெண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்சிசிஐசி ஐசி சிசி டபிள்யூ சென்னை எண்பத்தி மூணுக்கு நாங்கள் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியிருந்தோம் இருபத்தஞ்சி ஏழு இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதற்குண்டான மேலும் ஆதாரங்களை தருமாறு அவர்கள் பணித்தார்கள் அந்த ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் இதுவரையும் எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை மீண்டும் இன்றைக்கு அவர்களை சந்திக்கிறதற்காக நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இப்போ இந்த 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 நிலையில் பார்த்தீங்கன்னா சரி அந்த அந்த கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது புதிதாக கணக்குகளை மருத்துவர் மருத்தவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் ஆலோசனையின் பேரில் புதிதாக கணக்குகளை நாங்கள் துவக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கணக்குகளின் வழியாக எக்ஸ் தளத்தின் கணக்குகளின் வழியாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள கணக்குகளை முடக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அதையும் தாண்டி எக்ஸ்தலத்திற்கும் ஃபேஸ்புக்குக்கும் முகநூல் கணக்குக்கும் நாங்கள் புதிதாக கணக்குகளை துவங்கி இருக்கின்றோம் ஊடகத்தின் வாயிலாக இத்தகைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது இதற்கு ஒரு முடிவை காவல்துறை அவர்கள் கிரைம் டிபார்ட்மெண்ட் அவர்கள் அவர்களின் மூலமாக ஒரு நிரந்தர ஒரு தீர்வை அவர்கள் காணுவார்கள் நாங்கள் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஐயாவினுடைய ஃபேஸ்புக் எக்ஸ்தலம் இன்ஸ்டா போன்ற கணக்குகளை துவங்கி மறுபடியும் சீரும் சிறப்புமாக அந்த கணக்குகள் செய்திகளையும் தமிழக மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் இந்திய அளவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை உறுதிப்பட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் ஆமாம் புதுசாக உண்டு ஏற்கனவே ஏற்கனவே நாங்கள் ஆரம்பித்து நடந்து நடத்து வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா அது முடங்கி போச்சு புதுசாக இது அந்த பழைய கணக்குகள் இது வந்து பாத்தீங்கன்னா இது பழைய பழைய கணக்குகள் ஐயாவுடைய இன்ஸ்டா பேஸ்புக் எக்ஸ்தலம் எக்ஸ்தலத்துக்கு மூன்று கணக்குகள் இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது முடக்கப்பட்டுள்ளது ஆமா இல்ல புது புது கணக்கு இப்போ நேத்து உறுப்பு அதாங்க எப்படின்னா பழைய கணக்குகளை அட்மின் அவங்க இருந்தாங்க அவங்க கிட்ட இதனுடைய இதெல்லாம் எல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க பாஸ்ர்டன்மைச்சு பாஸ்வேர்டைக்கு என்னன்னா கேட்டாங்க அட்மின்னா இருக்கிறவங்க பழைய கணக்கில் எந்த விதமான பதிவுகளும் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பிறகு கிடையாது இப்போ நேற்று வந்து ஒரு புது கணக்கு ஒன்று நாங்கள் ஆரம்பிச்சோம் அப்போ அதை எப்படி ரிப்போர்ட் பண்றாங்கன்னா ஐயாவுடைய கணக்கு பழைய கணக்கின் வழியாக மருத்துவர் ஐயா இந்த இந்த கணக்கை ரிப்போர்ட் அடித்து மேலும் ஏனைய சில நபர்கள் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணுறதுல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இது வந்து எத்தகைய செயலுங்கிறது ஊடகத்தின் வாயிலாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம் இல்லை இல்லை ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அந்த கணக்கில் இருந்தது அந்த ஃபாலோவர்ஸில் போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னென்ன என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார் என்ன என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார் என்றது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க த்ரீ ஃபிஃப்டிக்கே இருக்காங்க இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு அதே முடக்கினது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா இது வந்து நம்ம நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புகிறோம் ஐயா தரப்பில் இருந்து இந்த பக்கம் எல்லாம் அப்படி தான் நம்புகிறோம் அவங்க என்ன பண்ணுறாங்க அதை எங்களை நினைவு ஊட்டுற மாதிரி நாங்கள் தான் முடக்கி வச்சுருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒன்று எடுத்து போட்டு அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுறாங்க அப்போது அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக தான் இருக்குது அவங்க வச்சுருக்காங்க அதை நாங்கள் முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க அது வந்து ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல கட்சி கட்சியை பற்றி அறிக்கைகள் விட்டிருப்பாங்க பொதுவான விடயங்களை பற்றி நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்க அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்கு எல்லாமே நாங்கள் தான் நிர்வகிக்கன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மனநல அவங்க இருக்காங்க கட்சியை புடுங்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி இப்போ இணையதளத்தை ஐயாவுடைய இணையதள முகவரியலாம் புடுங்கி வச்சிருக்காங்க இல்லை எங்ககிட்ட இல்லை எங்ககிட்ட எங்கிட்ட இல்லைன்னா நம்பி எங்கள் அட்மின்ட்டை கொடுத்தோம் ஒரு நிமிஷம் என்ன ஏற்கனவே பாஸ்வேர்டு ஐடி ஐடி இருந்துச்சுக்கோ மெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்துச்சோ அட் அத்தூணையும் மாற்றப்பட்டுள்ளது மாற்ற எங்கிட்ட இருந்து யார் அட்மினாக இருந்தாங்களோ அவர்கள் அதை மாற்றி வைத்துள்ளார்கள் எங்கிட்ட இருந்தது அவங்கள்டையும் இருக்குது இல்லை கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் நாலு ஏழுலேயே கொடுத்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் அந்த கணக்கு முடக்கல முடக்கமும் ஐயா பேர்ல தான் அதை பயன்படுத்திட்டு வராங்க

அவங்களுடைய மெயில் ஐடியை உருவாக்கிட்டு இருக்கிறதுனால முடக்கி வைக்கிறது அவங்களுக்கு எளிதா இருக்கு என்ன சொல்றோம் நீங்க எடுத்துட்டீங்க அந்த ஐடியை எடுத்தது பிறகு அதற்கு எதுவும் பதிவு போடக்கூடாது எதுவா இருந்தாலும் நாங்க கிரியேட் பண்றதுல பண்ணனும் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறையில கிரைம் பிரான்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சவிர்கிரைம்ல அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை முடக்க சொல்லிருக்கோம் ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஐடி முடக்கப்படலை சரி மீட்டு கொடுன்னு கேட்டால் மீட்டு மீட்டு கொடுக்கல நாங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் அந்த ஐடி வச்சு நாங்கள் தான் ஒரிஜுவல் ஐடினு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா சொல்கிற மாதிரி நாங்கள் தான் ஒரிஜுனல் ஐடினு சொல்லி புதுசாக கிரியேட் பண்ணுற ஐடியா அவங்க முடுக்கிறாங்க அந்த வேலை செய்கிறாங்க ஆக மருத்துவர் ஐயா பற்றிய எந்த செய்தியுமே சோஷியல் மீடியா மூலமாக சமூக ஊடகம் மூலமாக வெளியில் போயிடக்கூடாதுன்னு மக்களை போய் சென்றடைஞ்சுடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த ஒரு சதி செயல் இது ஒரு அப்பட்டமான சதி செயல் தான் மருத்துவர் ஐயாவிற்கு செய்யக்கூடிய அப்பட்டமான ஒரு துரோகம் கட்சியுடைய வளர்ச்சியை முடக்கக்கூடிய விதத்தில் இவங்க வந்து தொடர்ந்து இந்த செயலை செஞ்சுட்டு வராங்க மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க உங்களை போன்ற பத்திரிகையாளரும் இதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க எதிர்காலத்தில் இதற்கான பலனாக ஒரு நிச்சயம் அறுவடை செஞ்சே ஆகணும் அதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் தெளிப்படுத்துவோம் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தரா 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 சார் எல்லாமே சார் எல்லாமே ஒன்னா இருக்கும் பொழுது அவங்க கிரியேட் பண்ணணும் இப்போ அதெல்லாம் மாற்றிட்டாங்க இல்லை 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 ஐ ஐயாவுக்குன்னு எப்படி அவர் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபோனு அவருக்குன்னு உதவியாளர் ஃபோன் தான் இருக்கும் அதாவது மருத்துவர் அன்புமணி அவர்கள்ட்ட அந்த பொறுப்போ படிச்சுட்டா இருங்க ஐயா சோஷியல் மீடியா கணக்கில் நீங்கள் உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரம் கொடுத்தது பிறகு அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க சில பேர்கிட்ட சொல்லி அதை உருவாக்குறாங்க ஸோ அதில் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஃபோன் நம்பரோ மெயில் ஐடியோ கிடையாது அவர்கிட்ட மருத்துவர் அம்மணியனுடைய உதவியாளர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த போன் நம்பர் அந்த மெயில் ஐடி வச்சு தான் அவங்க கிரியேட் பண்றாங்க இல்ல இல்ல அப்படி சொல்ல இல்ல இதுல என்னன்னா இப்போ இது வந்து இப்போ நாங்க இது இது வாயில நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா இப்ப எங்க கிட்டயும் டெக்னாலஜிக்கலா டீம் இருக்காங்க எல்லாமே பண்ணலாம் ஆனா ஜனநாயக ரீதியா என்னன்னா ஐயா அவர்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக இதை சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா இது எதுவுமே எதார்த்தியா நடக்கல எல்லோரும் நினைக்கிறாங்க இல்லையா எதாச்சும் அன்னைக்கு மைக்கு தூக்கி போட்டாங்க கோவம் வந்துருச்சு எல்லாம் போனாங்க பேசினாங்க இந்த பக்கம் ஒரு கும்பல் போனாங்க அதை ஐயா பார்த்துட்டாரு அதனால் அவங்கள வந்து நீங்கள் மறுபடியும் வாங்கன்னு கூப்பிட்டாரு உட்கார் இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க இதை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க ஏன்னா நாங்கள் நானும் எங்களுடைய சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருளன் அவர்களும் டெல்லிலேயே இதே சூழ்நிலை தான் சந்தித்தோம் அங்கே போனவனே உடனே என்ன சொல்கிறாங்க இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு தான் தலைவர் கிடையாது எங்களுக்கு கொடுத்துருக்க டாக்குமெண்ட் வந்து இருபத்தி மூணுந்து இருபத்தாறு தாங்கிறாங்க அப்போ இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது அப்போ இது எல்லாமே என்னென்னா திட்டமிட்டே செஞ்சுட்டு வராங்கங்கிறது தான் எங்கள் நாங்கள் சொல்ல வரோம் இது இட் இஸ் அ ப்ரீ ப்ளான்டு டிஸ்பியூட் இது அவங்க அதை தெரிஞ்சே பிளான் பண்ணி பண்ணுறாங்க ஐடியா பண்ணிக்கிறீங்க இல்லைங்க காவல்துறை தான் இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் ஒன்று அந்த அந்த ஐடியை எங்களுக்கு மீட்டு தரணும் இல்லை அந்த ஐடியை வந்து முடமடக்கணும் ஒருத்தர் ஐயா பேரில் அது இனியம் இனியம் தொடர் கூடாது ஒருத்தர் ஐயா பேரில் தொடரக்கூடாது

இருங்க சார் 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 ஒன்று அட்மின் ஐயாவுடைய அட்மினாக இருந்தவர் அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க யார் டாக்டர் ஐயாவுடைய ஃபேஸ்புக்கு ஆமாம் ஆமாம் சார் அதுதான் சார் ஐயாவுடைய அட்மின் ஐயாவுடைய உதவியாளர் ஐயாவுடைய உதவியாளருடைய எந்த இருந்துச்சு ஒரு ஒரு நிமிஷம் இப்போ அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு நிமிஷம் பா பாவேந்தன் என்கின்ற நபர் முதன்மை அடுத்தது அருள் ரத்னம்

இல்ல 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 ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் முதல் முதலாக ஐயா நியமித்தவர் தான் சுவாமிநாதன் அவர்கள் அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அமைச்சராகி டெல்லியில இருக்கும்போது ஐயா அவர்கள் நியமித்தவர் தான் அவரை அதுக்கப்புறம் அவர் அப்படி அந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அவரை நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னா அவருக்கு வேலையில இல்லாம இருந்தாரு அப்புறம் மறுபடியும் ஐயாவர்கிட்ட வந்து அவர் வேண்டுகோள் வச்சு அவரா தான்

ஆமாங்க ஆமாங்க அது அதுக்கும் இன்னும் உடையே தெரியலங்க அதுக்கும் இன்றைக்கி இன்னைக்கு வந்து சேர்த்து தான் நாங்கள் வந்து காவல்துறையை வந்து அணுகலான் இருக்கோம் இன்னொன்று கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன் கேமராஸ் இருக்குல்ல தோட்டத்தில் கேமராஸ் இருக்கு சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல அந்த கே சிசிடிவியுடைய அக்சசபிலிட்டி அவங்ககிட்ட தான் இருக்குது நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் இல்லை நீங்கள் நீங்கள் இந்த இந்த கேள்விக்கு எங்களால் எனக்கு என்கிட்ட பதிலே கிடையாது

நம்பியார் டெக்னிக் தாங்க வாங்கி வச்சு இன்னொரு கும்பகோணத்துக்கு கழுத்துல காலை வச்சு மிதிச்சு ஏன் கொல்ல கூடாதுன்னு போடுறான் கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சிக்க வந்துட்டாங்க

அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தாம் இல்ல அருமை நாப்பத்தாறு வருஷமா உழைப்பு போட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி என்ன மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க முஸ்லீம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எல்லாம் பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து இன்றைக்கி என்னை சராசரி ஒரு ஒரு ஃபுட்பால் கோச்சாக இருந்தேன் என்னை நீங்கள் உட்கார வச்சு ஒரு எம்எல்ஏ பக்கத்தில் உட்கார வச்சு எம்பிக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை அழகு பார்த்து இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணுறதா எங்களை வந்து இது மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லி கொலை முயற்சிக்கான ஒரு விஷயம் இருக்குதுன்னு நாங்கள் சொல்லி நேற்று மனு கொடுத்துருக்கோன்னு சொல்லும்போது நீங்கள் ஏற்கனவே கட்சியிலேருந்து நம்ம மறைந்த மாவியினுடைய சொந்தக்காரங்க சொன்னதை ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டீங்க ஐயா அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. அதை இன்டைரக்டா இப்படி எங்களுடைய ஐயா கூட பக்கபலமா இருக்கிற ரெண்டு பேர். அதாவது கிட்டத்தட்ட 25 ವರ್ಷமா தலைவராக இருந்த ஒருத்தர் சின்னையா அவர்கள்தோ கிராம கிராமமா வராரு வராரு சொல்லி இன்னைக்கு நேத்து பேசும்போது எங்களுடைய சட்டமன்ற அருள் சட்டமன்ற உறுப்பினர் அருள அருளனுக்கு வாய்சே வரல. நிறைய பேர் கேட்டாங்க ஏன் அவரால் பேச முடியலன்னு. அதோட உண்மையான காரணம் என்னன்னா, மைக்க பிடிச்சி கிராமம் கிராமமா எங்க சின்னையா வராரு, எங்க அன்புமணி அண்ணா வராரு, ஐயாோட மகன் சின்னையா வருகிறாரு சொல்லி ஓ கிராம கிராமமா கத்துனனாலதானு கூட இருக்க நிறைய பேர் முன்னோர்கள் சொல்றாங்க அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இவ்வளோ பெரிய பள்ளியை போடுறாங்க கொலை முயற்சி பண்ண போறாங்கங்கிறத நாங்க இங்க சொல்ல வந்திருக்கோம் இல்ல இது சீரியஸ் அவங்க திட்டமிடுறாங்களோன்னு எங்களுக்கு பயமா இருக்குது உண்மையிலேயே பயமா இருக்கு நேரடியா இல்ல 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 தான் பண்றாங்க இவரே இந்த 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 ஐடியா ஐடியா சமூக ஊடக பேரவையில மாநில பொறுப்பு கொடுத்திருக்காங்க இவருக்கு இவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை எங்க அப்பா வந்து ஜோசியம் பாக்குறவரு தான் ஜாதகம் பாக்குறவரு தான் அது எங்களுடைய குல தொழில் தான் ஆனா கிளி ஜோசியம் பார்க்கறவங்க எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்திருக்காங்க கேவலப்படுத்துறாரு இதை யாருக்கு இதை யாரு இந்த மாநில பொறுப்பு இவர் கொடுத்தது யாரு எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான் எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான் என்ன அடையாளம் காட்டி இந்த மாதிரி மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு யங்ஸ்டரா என்ன கொண்டு வந்தாரு ஐயா கிட்ட கொண்டு போய் விட்டது அவர்தான் ஐயா முகத்தை காமிச்சதே இவர்தான் அப்போ இன்னைக்கு அந்த இல்லாம ஒவ்வொருத்தரையும் அசிங்கமா அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தோல்லை துண்டு போட்டு ஒரு சப்பல் வச்சுக்கிட்டு சப்பலுக்கு பாலிஷ் போடுற மாதிரி நான் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி எங்களை எல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்டு தாக்கிட்டு இருந்தவங்க நாங்க சகிச்சு தான் இருந்தோம் மூணு மாசம் அப்படி தான் இருக்கோம் அது என்ன குறிப்பா இப்ப என்னெல்லாம் வந்து அந்த டம் டம்மி பொதுச்சாளர்னு சொல்றது ஜாதியை சொல்லி திட்டுறது என்னுடைய

யாரெல்லாம் அதிகமாக வைகிறார்களோ திட்டாங்களோ அவங்களுக்கு கூடுதலான பதவி உங்களுக்கு சார் உங்களுக்கு என்ன எத்தனை எத்தனை சாட்சிகள் அதான் அதே சார் ஒரே நிமிஷம் நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் அறிமுகப்படுத்திக்கிறார் அவர் கீழே இருக்கிறவங்க தவறு பண்ணுறோன்னா அதை கட்டி கேட்கணும் அதில் இப்போ குறிப்பாக சமூக ஊடகங்களில் பொதுத்தளத்தில் பொதுமக்கள் பார்க்குற மாதிரி மிக கேவலமாக மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் அவங்க குடும்பத்தார்கள் அதாவது ஐயா ஆதரவாக குடும்பத்தாரெல்லாம் அசிங்கமாக திட்டி பதிவிடுறாங்க

அளிட்ட ஐயா பாசிங்க கொடுத்து இப்போ எப்படி அப்பா சொல்லி தான் இப்போ எங்க சமூக பேரவை தலைவர் இருக்கார்லயா அவருடைய மட்டும் எத்தனை ஸ்கிரீன்ஷாட்ங்க கச்சில இருந்து மட்டும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா அவங்க எல்லாரும் எங்க பொறுப்பு வாங்குறாங்க. சரி சரி ஆமா காவல்துறை காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்து நடவடிக்கை எடுக்கல திரும்பவும் இன்னைக்கு போகிறோம் மீண்டும் இன்னைக்கு போய் சந்திக்க போகிறோம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம் அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை போராட்டம் செய்வோம் எங்க ஐயாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் செய்வேன் வரும் வரும் இன்னொரு வாரம் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போகிறங்கள திரும்ப வந்தாங்க ஒரு வாரம் பத்து நாள்

இப்போ தேர்தல் ஆணையத்தை சந்தித்தோம் சந்திச்சுட்டு சில ஆணங்க கொண்டு சொன்னோம் கொடுத்திருந்து ஒரு வாரம் டைம் கேட்டாங்க நாங்கள் ஒரு வாரம் கேட்டப்போ அங்கே தசரா விழா நடக்குது அதனால அவங்க ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க கூடுதல் தகவல்களை கேட்டிருக்கின்றார்கள் அந்த கூடுதல் தகவல்களை கௌரவ தலைவர் அவர்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கின்றனர் கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் பரிசீலித்து நியாயத்தை வழங்கும் உண்மையை நிலைநாட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்

சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சேர பிள்ளைங்க சேர பின்னடுத்து பின் அப்படியே